நமச்சிவாய், ஜெயவரகி, ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க. பாருங்க, இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீன ராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் 14ஆம் தேதி 13ஆம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால 14ஆம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது? அடுத்த 5 மாசங்கள், ஜூலை 13னா August, September, October, November, December 15ஆம் தேதி வரையிலும், டிசம்பர் 15ஆம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது. நான் எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமாக இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு 5 மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில வரப்போகிறோம். எவ்வளோ சீக்கிரமா உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி. மனசுல எப்பவும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். கண்டக சனி என்ன செய்வாருனாக்கா, அவர் வந்து உடம்பையும் விட்டுருவார், உயிரையும் விட்டுடுவார். மனசுக்கு எதெல்லாம் வலி உண்டோ அந்த மனசுக்கு தேவையான வலியை மட்டும் கொடுப்பார். அப்ப வலியையும் வேதனையும் அதிகரிக்கக்கூடியதுதான் கண்டக சனியுடைய தாக்கம். இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அல்லது 14ஆம் தேதியிலிருந்து கன்னிராசி அன்பர்களே ஒரு 5 மாசம் இந்த சனி பகவானுடைய தாக்கம் கண்டக சனியிலிருந்து தப்பிக்கக்கூடிய காலம்.
திரும்பவும் இந்த சனி பகவான் எப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ மார்கழி மாசம் அப்பத்துலேருந்து மீண்டும் என்னவாகுங்க, இந்த சனியுடைய கண்டகச்சனி வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசி அன்பர்கள் இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ எவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வாழ்க்கையில அடுத்து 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 வெற்றியை நோக்கி நகரக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸாக அமைகிறது, வெற்றியை தேடி தருகிறது. ஆனா இந்த இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எப்போ உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே மனசுக்குள்ள ஒரு இருட்டு, இனம் புரியாத கலக்கம், பயம், கலகம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயத்தில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம். அப்ப கன்னிராசி என்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே, எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு யோகமானதாக அமைகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.